ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி வித்யாலயா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் நடத்தும் நாற்பத்து நான்காவது ஆண்டு விளையாட்டுப் போட்டி. சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி வித்யாலயா மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கான நாற்பத்து நான்காவது ஆண்டு விளையாட்டுப் போட்டி வியாழக்கிழமை இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் கோவை நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி வித்யாலயா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் நிர்வாக அறங்காவலர் தனலட்சுமி ஜெயச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பள்ளியின் தாளாளர் மைத்ரேயி பிரியா அருண் தலைமை தாங்கினார். நாற்பத்தி நான்காவது ஆண்டு விளையாட்டுப் போட்டியின் முதல் நிகழ்வாக தேசிய கொடி, பள்ளிக் கொடி மற்றும் ஒலிம்பிக் கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டிக்கான தீப ஒளியினை சிறப்பு விருந்தினர் ஏற்றி வைத்தார். நாற்பத்தி நான்காவது ஆண்டு விளையாட்டுப் போட்டியில் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி வித்யாலயா மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளி மாணவர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் யோகா, கராத்தே, சிலம்பம் மற்றும் பிரமிடுகள் போன்ற நிகழ்வுகள் அனைவரையும் கவர்ந்தது. தொடர்ந்து மாஸ் டிரில், என்சிசி மற்றும் ஏர்விங் அணிவகுப்பு நடைபெற்றது. மேலும் மாணவர்களுக்கான நூறு மீட்டர், இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், தொடர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் போன்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் பெற்றோர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது. இறுதியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மெட்ரிக் பள்ளியின் முதல்வர் கீதா சுதர்சனன் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளியின் முதல்வர் சுஜாதா ஆகியோர் மாணவர்களுக்கு கோப்பைகளை வழங்கினர். மெட்ரிக் பள்ளியில் ஓவரால் சாம்பியன்ஷிப் டைமண்ட் அணியும் ரன்னர் அப் சஃபேர் அணியும் வென்றது. சிபிஎஸ்இ பள்ளியில் ஓவரால் சாம்பியன்ஷிப் ரூபே அணியும் ரன்னர் அப் எமரால்டு அணியும் வென்றது. இதில் ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர்.
Girl Anjana of class twelve A, a hockey player who has taken part in zonal and district level matches, an active participant of Scouts and Guides.
Pray. Ada. Yoi. Mai. Ajin.